manathakkali keerai சூப் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். கீரையை இந்த மாதிரி இலையை மட்டும் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். சும்மா லேசாக காரம் இருக்கணும், இல்லாட்டி காரம் இல்லைனாலும் மிளகாயை நீங்கள் தவிர்த்துடலாம். இப்போ 1 டீஸ்பூன் கசகசாவை எடுத்து இந்த மாதிரி இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு தண்ணியை லேசாக சுட வச்சு அதில் வச்சு ஒரு மணி நேரம் முன்னாடி நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டிங்கன்னா எல்லாம் முங்கிரும். நல்லா முங்கி அது வந்து ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அரைக்கும் போது அது ஈஸியாக அரைப்படும். இப்போ 1 கப்பு தேங்காய், 200 ml கப்பில் 1 கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த இலையை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு. இப்போ இந்த கசகசாவையும் இந்த தேங்காயையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி 2 பால் எடுத்துக்க போகிறீங்க. தேங்காய் பால் முதல்ல ஒரு தடவை, ரெண்டாவது ஒரு தடவை. இந்த கசகசா ஊறிட்டதுனால உங்களுக்கு வந்து நல்லாவே அரைப்பட்டுரும். இப்போ அதில் ஒட்டி இருந்ததுன்னா அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் இந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி எல்லாத்தையும் சேர்த்து இந்த கீரையும் சேர்த்து முதல்ல எடுத்து வச்ச இந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றிக்க போகிறோம். ஒரு வேளை அந்த தேங்காய் பால் பத்தலை, அது முங்குற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் வெறும் தண்ணியை கூட அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ உப்பு போட வேண்டாம், நம்ம கடைசியாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு வேக வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதித்த உடனே அதை சிம்மு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு வெந்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு இதில் இந்த முதல்ல எடுத்த தேங்காய் பாலை அதில் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறமா ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். லேசாக நுர வரும்போது நீங்கள் இதை இந்த மாதிரி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா, இப்போ இந்த வெயிலெல்லாம் அலைவாங்க சிலர், சில ஒர்க்கெல்லாம் வந்து வெயிலில் அலைஞ்சு செய்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வெயில் காலத்தில் வாய் புண்ணு இல்லாட்டி கம்ஸில் புண்ணு இந்த மாதிரி வரும். அவங்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது ஹீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது இது.